அதிமுகவை அழிப்பதன் மூலம் தமிழகத்தில் வளர்ந்துவிடலாம் என்கிற பாஜகவின் எண்ணம் பலிக்காது என அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். சென்னையில் நியூஸ் செவன் தமிழுக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆர் கே நகரில் இடைத்தேர்தல் ரத்தானது திட்டமிட்ட நாடகம் என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
செயலாளர் டிடிவி தினகரன் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். அதிமுகவினுடைய இந்த ஒரு இந்த தேர்தல் ரத்தானது வந்து அதிமுகவிற்கு பின்னடைவாக இருக்குமா? எந்த அளவிற்கான இந்த தேர்தலுடைய ரத்தை வந்து நீங்க பார்க்கிறீங்க?
தேர்தல் வெற்றி தள்ளி போடப்பட்டிருக்கிறது, அவ்வளோதானே தவிர இது ஒன்றும் எங்களுக்கு பின்னடைவாகலாம் நாங்கள் வைக்கல. பதினஞ்சாம் தேதி நாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக வேண்டியது ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ தள்ளி போடணும், அவ்வளோதான்.
சார், அதே போன்று வந்து இதுக்கு வந்து பின்னால் பாஜகவுடைய சதி இருப்பதாக வந்து பல்வேறு எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டிருக்காங்க. அதாவது என்ன, அதிமுகவினுடைய அணி மட்டும் இல்லாமல் சிபிஐ, சிபிஎம் உள்ளிட்ட கட்சிகளும் இது பாஜகவினுடைய அரசியல் இருப்பதாக இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமே அவர்கள் சொல்வது சரிதான். இது பாஜகவின் சதியும் இருக்கிறது. அவர்கள் டெபாசிட் போய்விடும் என்கிற பயத்தால் தேர்தலை நிறுத்தியிருக்கிறார்கள்.
சார், பாஜக வந்து ஆட்சியையும் கட்சியையும் கைப்பற்ற நினைக்கிறதாக நீங்க நினைக்கிறீங்களா?
இருக்கலாம்ல,
என்ன மாதிரியான ஒரு நிலையை வந்து நீங்க இதை வந்து எதிர்பார்க்க?
ஆட்சியையும் அழித்து விட வேண்டும் என்று திமுக போல பாஜகவும் நினைத்துக் கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை.
சார், இந்தியா முழுவதும் வந்து பாஜக பல்வேறு இடங்கள்ல வந்து ஆட்சி அமைச்சிருக்கு. இந்த நிலையில தமிழகத்தில் வந்து ஆட்சி அமைப்பதற்காக இது போன்ற ஒரு நடவடிக்கைகளில் ஈடுபடுறதா நீங்க நினைக்கிறீங்களா?
அவர்கள் கட்சியை வளர்க்கணும்னு முடிவெடுத்து பண்ணுறாங்க. பட் பாஜகவெல்லாம் இங்கே ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது தான் உண்மை.
அந்த அளவிற்கான ஒரு வாக்கை வந்து அவர்களால் சேகரிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? என்ன காரணமா பாஜகவால இங்க ஆட்சி அமைக்கும்?
பாஜகவெல்லாம் தமிழகத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதுதான் உண்மை. இதுதான் கடந்த தேர்தல்கள் என்ன நடந்ததோ அதுதான் வருங்காலத்தில் நடக்கும்.
அதனை இவ்வாறான ஒரு நிலை இருந்தும் தொடர்ச்சியாக இது போன்ற ஒரு சூழல் வந்து வருவதற்கான காரணம் என்னங்க சார்?
அரசாங்கம் கையில் இருப்பதனால் அந்த கட்சி அதில் முயற்சியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கு. பட் அதனால் அவங்க எங்களை அழிக்கிறத முயற்சி செய்கிறதுனால அவங்க வளர முடியவே முடியாது.
அதாவது பாஜகவால் தமிழகத்தில் வளர முடியாது என்ற ஒரு கருத்தை வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த அளவிற்கு வாக்கு வங்கி இல்லாத ஒரு நிலையில் பாஜகவால் நிச்சயம் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியாது என்ற ஒரு கருத்தையும் அதிமுக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குறிப்பிட்டிருக்கிறார். ஒளிப்பதிவாளர் பிரபாகரனுடன் லாவண்யா, News 7 Tamil, சென்னை.